நீங்களே பாருங்க, இப்போ இன்டர்வியூ எடுக்கணும்னும் போது கொஞ்சம் தள்ளி வந்து எடுக்க வேண்டியதாக இருக்கு. ஏன்னா கூட்டம் பிளைனாகவும் பாபு சார் வந்து கஷ்டப்படுறாரு.
அதான் அதான்.
அதில்
நாங்கள் நினச்சி பார்த்ததை விட இது ஒரு ரொம்ப சிறப்பாக பண்ணது சார். அரசாங்கத்தோட ஏற்பாடு பார்த்தீங்கன்னா மெச்சிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது உண்மையாகவே. இது வந்து கவர்மெண்ட் நடத்துகிற மாதிரியே இல்லை. இங்கே பார்க்க போனீங்க தெரியாத வந்தாங்கன்னா இது கவர்மெண்ட் நடத்துகிற மாதிரி தெரியாது, ப்ரைவேட் நடத்துகிற மாதிரி தான் தெரியும். அவ்வளோ க்ளீனாக இருக்குது இந்த இடம். நீங்கள் கீழே பாருங்க, தரையில் எங்கேயுமே குப்பையை பார்க்க முடியாது. அழுக்கு படக்கூடாதுன்னு கவர் போட்டிருக்காங்க பாருங்கள் துணி மேலே டேபிளில்.
ஓ, டேபிள்.
அவ்வளோ ஸோ எல்லா விதத்துலேயும் பிளானோட பண்ணிருக்காங்க. ஏன்னா மழை வந்துச்சுன்னா கூட தண்ணி வராத அளவுக்கு டென்ட் போட்டிருக்காங்க.
ஓ, டாப்.
இது நார்மல் ஷாமியானா கூட கிடையாது. மெடிக்கலுக்கு எல்லாமே இருக்குது. ஆம்புலன்ஸ் பக்கத்துலேயே இருக்குது, இது பக்கத்துலேயே அதான் இருக்குது. அரசாங்கத்துக்கு வந்து கோடி நன் நன்றி சொல்லணும். அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்கன்றது நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு தெரிஞ்சு சென்னையில் பண்ணுற மாதிரி நான் பார்க்குறேன்.
இதான் இங்கே பார்க்குற ஃபஸ்ட் டைம். பொதுமக்களுக்கு இந்த மாதிரி அந்த டாய்லெட் வசதி, வாட்டர்.
எல்லாமே பின்ன பக்கத்து பக்கத்துலேயே இருக்கு பாருங்க, உங்களுக்கு பின்னாடி இருப்பாங்க பாத்ரூமு. அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது ரொம்ப.
சார், இந்த உணவு திருவிழா எப்படி இருக்குது சார்?
வணக்கம், என் பேர் அரியந்த் ஜெயின். உணவு திருவிழா பற்றி கேட்டீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா கவர்மெண்ட் பீச் ஓரமாக வச்சிருக்காங்க தமிழ் சாப்பாடுலாம் நாங்கள் விரும்பி சாப்பிட்றது அது எல்லாமே. என்னோட ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, கவர்மெண்ட் கிட்ட, சின்ஸ் நான் ஒரு ஜெயின் ஃபேமிலிலேருந்து வரேன், ஜெயின் கம்யூனிட்டிலேருந்து, நான் விரும்புறது நார்த் இந்தியன் ஃபுட்ஸ் கூட இங்கே மக்கள்லாம் நல்லா பரவாயில்ல சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நார்த் இந்தியனுக்குன்னு ஒரு தனி கவுண்டர் வச்சிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். மேபி இங்கே கவுண்டர் இருக்கலாம், நான் இன்னும் ஃபுல்லாக சுற்றி பார்க்கல. சவுகார்பேட்டிலேருந்து வரேங்க நான்.
சூப்பராக இருக்கு, என்ஜாயிங், ரியலி என்ஜாயிங். இல்லை இப்போ ஊட்டி கொடைக்கானலுக்கு மேலே அழகாக இருக்கு,
சென்னையிலே வந்து இப்போ இந்த ஏற்பாடெல்லாம் எப்படி இருக்கு சார்?
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு.
இது வந்து புது கான்செப்ட், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணணுன்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள். தமிழக அரசுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
எல்லா மாவட்டத்தோட உணவுகள் வந்து ஒரே இடத்துல வச்சிருக்காங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து பெரிய கான்செப்ட், நல்ல கான்செப்ட். ஒரு இடத்துல நம்மளுக்கு எல்லா மாவட்டத்துடைய உணவு கிடைக்குதுன்னது பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
கிரேட் கிரேட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வந்து அதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவேன். நேற்றும் கூட்டம், இன்றைக்கும் கூட்டம், நாளைக்கும் கடைசி நாள்ன்றாங்க. அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு பதினஞ்சு நாள் போடணுங்க. பொங்கலாட்டம் ஒரு ஃபெஸ்டிவல் சமயத்தில் போட்டால் ரொம்ப அருமையாக இருக்கும். வெஜிடேரியன் இருக்குது, நான் வெஜிடேரியன் இருக்குது. ஆமாம், வெஜிடேரியன் கொஞ்சம் கூட்டம் கம்மி. அதில் ஒன்று ரெண்டு நான் டேஸ்ட் பண்ணேன், அது நல்லா இருக்கு.
கூட்டம் தவிர்க்கிறதுக்கு வேற ஏதாவது கொஞ்சம் கண்டிஷன்ஸ் கொஞ்சம் கவர்மெண்ட் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். மக்கள் நல்லா என்ஜாய் பண்றாங்க, நான் பார்க்குறேன். எல்லார் முகத்துலேயும் ஒரு சந்தோஷம் காணப்படுது. ரொம்ப நல்லா இருக்குதுங்க.
மற்ற உணவு திருவிழாவுக்கும் இந்த உணவு திருவிழாவுக்கும் என்ன சார் டிஃப்ரென்ஸ் இருக்கு?
இது வந்து புதுசு, மெரினா பீச்சில் போட்டிருக்கிறது. நம்ம வந்து கண்டிப்பாக அவங்கள வந்து வாழ்த்துக்கள். ஏன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ உழைப்பு இருக்கும், எவ்வளோ ப்ரிப்பரேஷன் இருக்கும், அதெல்லாம் வந்து நம்ம வந்து அவங்கள வந்து வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சும்மா ஜஸ்ட் லைக் that நம்ம பேசக்கூடாது.
உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன சார்?
தமிழ் சாப்பாடு தாங்க என்றைக்குமே பிடிக்கும். ரொம்ப நல்லா இருந்திருக்கு. குறுக்கு இப்போ சாப்பிட்டேன் நான், வடை சாப்பிட்டேன், அப்புறமா மிக்சர் ஐட்டம் நல்லா இருக்கு.
குவாலிட்டி டேஸ்ட்லாம் எப்படி இருக்கு sir? Quality
Fantastic fantastic. Always South Indian ஃபுட்டுனாலே ரேட் நார்மல் ரீசனபிள் ரேட் தான் இருக்கு.
ரேட்லாம் எப்படி இருக்கு
இது மார்கழி மாசத்துல வச்சதுக்கு ப்ளஸ் இவ்வளோ பிரம்மாண்டமா பண்ணதுக்கு நான் என் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அங்கே பார்த்தீங்கன்னா இவங்களாம் முறுக்குலாம் அங்கேருந்து வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப ப்ராடக்ட் நல்லா இருக்குது. தனியாக கச்சேரி நடத்துகிறாங்க பசங்களுக்கு. அந்தந்த ஊருடைய ஸ்பெஷாலிட்டி என்னமோ அதை அதை அந்தந்த கடையில் போடுறாங்க சார். ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாத சாக்லேட் தயாரிக்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்காங்க.
உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன சார்?
பிடிச்ச விஷயம்னு சொல்ல போனீங்கன்னா மகளிர் சுய உதவி குழுக்குன்னு வந்து ஒரு மரியாதை கிடைக்கிறதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்த பெரிய எஃபர்ட் சார் இது.
இப்போ இந்த ஸ்டால் போகிறதெல்லாம் ஃப்ரீ ஸ்டால் தானே?
ஆமாம், ஃப்ரீ ஸ்டால்.
ஃப்ரீ தான்.
ஆமாம் ஆமாம், கவர்மெண்ட் தான் ஃப்ரீ பண்ணி கொடுக்குது எல்லாருக்குமே.
கவர்மெண்ட்.